அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கருத்தரங்கின் அமர்வில் தற்போது நான்காவது நான்காவதாக கட்டுரை வாசிக்க ரமேஷ் அவர்களை அழைக்கிறோம். பம்பையாற்று நாகரிகம் என்ற தலைப்பில் ஆய்வு கட்டுரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மிக சிறப்பாக இந்த தொல்லியல் கருத்தரங்கு மதுரையில் நடத்தி கொண்டிருக்கிற தொல்லியல் கழகத்திற்கும் மற்றும் பாண்டிய நாட்டு வரலாற்று ஆய்வு நிறுவனத்திற்கும் மற்றும் இங்கே பங்கு பெற்றிருக்கின்ற தொல்லியல் ஆய்வாளர்கள், அறிஞர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பம்பையாற்று நாகரிகம் குறிப்பாக விழுப்புரம் பகுதியில் இதுவரை பெரிய அளவிலே எவ்விதமான அகழ்வாய்வும் செய்யவில்லை என்ற ஒரு நிலையிலே விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய பெஞ்சல் புயல் வந்து பல்வேறு பாதிப்புகள் உள்ளாகி இருந்த நிலையிலே அந்த பெஞ்சல் புயலாலே ஒரு புதிய ஒரு நாகரிகம், பம்பையாற்று நாகரிகம், அதுவும் சங்க காலத்தைச் சேர்ந்த ஒரு நாகரிகம், அரிய பல தொல்பொருட்களை உள்ளடக்கிய நாகரிகம் மேற்பரப்பு ஆய்வில் நாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றோம். குறிப்பாக இதை எம்முடைய கல்லூரி, அதாவது அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி வரலாற்று துறையிலே இரண்டாம் ஆண்டு படிக்கிற வீரவேல் மற்றும் சதீஷ்குமார் ஆகிய மாணவர்கள் என்னிடத்திலே இது பற்றி குறிப்பிட்டார்கள். உடனடியாக இந்த பகுதிக்கு சென்று கள ஆய்வு செய்ததில் மேற்பரப்பில் பலவிதமான அரிய தொல்பொருட்களை கண்டறிந்தோம். எனவே பம்பை ஆற்றின் கரையிலே ஒரு பழமையான சங்க காலத்திய ஒரு பெரிய நாகரிகம் இருந்தது என்பதை இந்த மேற்பரப்பு ஆய்வின் மூலமாக நாங்கள் கண்டு கண்டறிந்திருக்கின்றோம். அதை இந்த கருத்தரங்கிலே வெளிப்படுத்துவதன் மூலமாக மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக தென்பெண்ணை ஆறு உங்களுக்கு தெரியும், தென்மலை ஆற்றுடைய ஒரு கிளை ஆறாக இருக்கிற ஒரு ஆறு தான் பம்பை நதிக்கரை. நமக்கெல்லாம் தெரியும், சபரிமலையில் உள்ள பம்பை ஆறு தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் விழுப்புரம் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றுடைய ஒரு கிளை நதியாக ஓடுகிற பம்பை ஆற்றை பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் திருஞான சம்பந்தர் விழுப்புரத்துக்கு அருகில் உள்ள திருவாமாத்தூர் அபிராமி கோயிலை பாடுகிற பொழுது அவர் பம்பை நீர் வந்தடைக்கும் மாமாத்தூர் என்று பாடியிருக்கிறார். எனவே ஒரு பாடல் பெற்ற தலம். என பம்பை ஆற்று பற்றிய குறிப்புகள் திருஞான சம்பந்தருடைய தேவார பாடலில் வருவதை நாம் பார்க்கிற பொழுது அந்த அந்த ஆறானது எவ்வளவு பழமையானது என்பதை நாம் தேவார பாடல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு முன்பாகவே சங்க காலத்திலே ஒரு பெரிய நாகரிகம் அந்த பம்பை ஆற்றின் கரையில் இருந்தது என்பதற்கு தற்போது பெஞ்சல் புயலாலே வெளிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு செம்மையான நாகரிகம் என்பதை நாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றோம். இது பற்றி மீண்டும் மீண்டும் நாங்கள் குழுவுடன், குறிப்பாக என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு மாணவர்கள் மற்றும் மு சேரன் அவர்களெல்லாம் வரவழைத்து ஒரு களப்பணி செய்து அதை உறுதிப்படுத்திக்கிறோம். தற்பொழுது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இது உடனடியாக அகழ்வாய்வு செய்யப்படும் என்கிற ஒரு அற்புதமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார் என்பதையும் தற்பொழுது உங்களுடன் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இந்த பம்பையாற்று நாகரிகம் நெக்ஸ்ட், இதுல மிக அற்புதமான அரிய பல பொருட்களை இங்கே பார்க்க முடியும். குறிப்பாக பல வகையான மணிகள், படிக மணிகள், கல்மணிகள், கண்ணாடி மணிகள் போன்ற மணிகளை பல நிறங்களில் பல வடிவங்களில் இவை கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பல புதிய கற்கால கருவிகளும் அங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் புதிய கற்கால கருவிகள் தொடங்கி சோழகாலம் வரையிலான பல்வேறு தொல்லியல் எச்சங்கள் அங்கே நிறைந்து இருக்கிறது. இவற்றையெல்லாம் மேற்பரப்பு ஆய்விலே நாங்கள் கண்டுபிடித்தோம். நிறைய இது போன்ற பாருங்க, இது சூது பவளம். முதலாவது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சூது பவளம் என்கிற இந்த மணி ரொம்பவே அழகானது. இதை பார்க்கறது அப்படி இருக்கும். இந்த மணியானது கீழடி, பொருந்தல் பல போன்ற பல இடங்களில் கிடைக்கிற அதே மணிதான் இங்கேயும் கிடைத்தது. இது இந்த மணியான குறிப்பா வந்து பம்பை ஆற்றுக்கரையில இரண்டு கிராமங்கள், ஒன்று அகரம் அருகில் இருக்கிற ஐயங்கோயில் பட்டு, இன்னும் ஒன்று தென்னவன் மாதேவி, தென்னமாதேவி. இந்த ரெண்டு ஊர்களிலும் அப்படியே அந்த பம்பை ஆற்றின் கரையில் அமைந்த ஊர்கள், அருகில் அருகில் இருக்கிற ஊர்கள், இவையில தான் இந்த பொருளை கிடைச்சது. இந்த சூது பவழம் பாருங்க, முதல்ல பார்க்கறது. அதை வந்து நீங்க லைட் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும், ஏன்னா இது தெரியல. அடுத்தது அப்புறம் அகேட் வகையான மணிகள், அகேட் மணிகள் அங்கே அதுவும் கிடைக்குது. அடுத்து படிக மணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொன்னது கண்ணாடி மணிகள், கல்மணிகள், படிக மணிகள், மூன்று வகையான மணிகள் பல நிறங்களில பல வடிவங்கள்ல அந்த மணிகள் கிடைப்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, சோப்புகள் அந்த மணிகள் கிடைச்சிருக்கு. அடுத்தது பாருங்க, இந்த மணிகள்லாம் ஒண்ணு பார்த்தீங்கன்னா பதக்க நெக்லஸ் ஒண்ணு பார்த்தீங்கன்னா அது நம்ம நெக்லஸ்லோ அல்லது ஏதோ ஒரு டாலர்லயோ வைக்கிற மாதிரி அந்த இருக்கு. அது நீல நிறத்துல அமைந்த மணி. மேலே உள்ளதெல்லாம் கண்ணாடி மணிகள், கீழே வந்து கண்ணாடி வளையல்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மணிகள், இந்த பக்கமும் பல வகை நீங்க பார்த்தீங்கன்னா நீலம், பச்சை, சிகப்பு, வெள்ளை போன்ற பல நிறங்கள்ல பல வகையான மணிகளை நிறைய நாங்கள் பார்க்க முடியும். அடுத்தது இங்க பாருங்க, இப்ப நீங்க பார்த்ததெல்லாம் மணி மணி வகைகள். அடுத்தது சுடு மண்ணாலான பல வகையான பொருட்கள், குறிப்பாக சுடுமணால மணிகள், மணி போன்ற அமைப்பு. அப்புறம் சுடுமண் தக்களி, அந்த நூல் நூற்கிற அந்த தக்களிகள், சுடுமண் முத்திரை, முத்திரை கூட காணப்படுது. அடுத்து சுடுமண் பொம்மைகள், அந்த பெண்ணுடைய தலைகள் வந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் சுடுமண் காதணிகள் பாருங்க, இந்த வளையம் போற பார்த்தீங்களா, இப்ப ரிங்கு இப்ப நிறைய மேடம் கூட போட்டுக்கிறாங்க வளையல் மாதிரி. அந்த அந்த அமைப்புல சுடுமணால் செய்யப்பட்ட அந்த காது வளையங்கள், அது ரொம்ப அழகா இருக்கும். இன்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த குதம்பை, அதாவது இப்ப கூட வந்து தென் தமிழ்நாட்டுல பெருசா போடுவாங்க மூதாட்டிகள், அது போன்ற எல்லாமே சுடுமண். அடுத்தது எடைக்கல் பாருங்க, எடைக்கல் அங்க இருக்கு. மேல பாத்தீங்கன்னா தக்காளி பார்ப்பீங்க. அடுத்து நெக்ஸ்ட் இங்க பாருங்க, கீழே இந்த பக்கம் எடைக்கல், இங்கே சுடுமண் மணி, இப்படி பல வகையான பொருட்கள் அந்த ஆற்றினுடைய கரையில மேற்பரப்பிலே கண்டுபிடித்திருக்கிறோம். குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பெரிய அளவில் அகழ்வாய்கள் ஏதும் செய்யப்படவில்லை. இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், விழுப்புரத்துக்கு அருகாமல் இருக்கிற வீடூர் என்ற பகுதி, அங்கே அணை இருக்கிறது. அந்த அணையில என்னுடைய நண்பர், அவர் விவேகானந்தா கல்லூரியில் பேராசிரியர் இருக்கிறார். அவர் வந்து மட்பாண்டத்தை எடுத்திருக்கிறார். அதிலே எழுத்து பொறிக்கப்பட்டுள்ளது, அதாவது தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட மட்பாண்டத்தை எடுத்துக்கிறார். இதுவே எங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் முதன் முதலாக தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட மட்பாண்டமாகும். இப்படி பல வகையான தடயங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறது. குறிப்பாக திருக்கோயிலூர் பகுதியில், திருவாமாத்தூர், மேல் சித்தாமூர் போன்ற பல பகுதிகளில் சென்னை பல்கலைக்கழகமும் தொல்லியல் துறையும் பல அகழ்வாய்வுகளை செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்னும் சரியான தொல்லியல் ஆதாரம் கிடை கிடைக்கவில்லை. இந்த வகையில இந்த பெஞ்சல் புயலால் வெளிப்பட்ட ஒரு புதிய ஒரு நாகரிகம் தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல விழுப்புரம் வரலாற்றிலே ஒரு மைல் கல்லாக இருக்கும் என்று நம்புகிறோம். அந்த வகையிலே இன்னும் சில மாதங்களிலே அந்த அகழ்வாய்வு பணிகள் தொடங்கப்படும் என்று முதல்வரே உறுதி அளித்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே பம்பையாற்று ஆறு என்பது சங்க காலத்திலே ஒரு புகழ்பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆறு என்பதும், அந்த ஆற்றின் கரையிலே ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி ஒரு பழமையான ஒரு நாகரிகம் இருந்து அது அழிந்தது என்பதையும் இந்த சுவடுகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறு. நன்றி, வணக்கம்.
Any question?
மணிகள்லாம் கீழே மணி கிடைச்சிருக்கு. அது டிசைன் சார், அது டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த மணி வந்து ஒரே நேரம் தான், அதுல கோடு மாதிரி போட அப்புறம் வெள்ளையா தெரியுது. மணி முழுவதும் அந்த சிகப்பு நிறத்துல, அதாவது அந்த ஆரஞ்சு கலர் தான் அந்த மணி. அதுல வந்து கோடு போட டிசைனுக்காக பண்ணியிருக்காங்க. அது வந்து வெள்ளை நிறமா காணப்படுது அந்த கோடு.
Any question?